இன்றைக்கி நம்ம சவுத் இந்தியன் லைஃப் ஸ்டைலில் பார்க்க போகிறது ப்ரோக்கோலி கிரேவி எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கடாய் வச்சுட்டு சூடானோடனையும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சனையும் கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் பட்டை, 2 கிராம்பு, அதுக்கப்புறம் வெங்காயம். ஒரு பெரிய வெங்காயத்தை நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கறி லீஃப். வெங்காயம் நல்லா வணங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து 2 ஸ்பூனு. இது நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு வணக்கிக்கலாம். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம் தேவையான அளவு. இஞ்சி பூண்டு பச்சை வாசம் போயிடுச்சு. இப்போ வந்து நான் ஒரு பெரிய தக்காளியாக அடித்து வச்சுருக்கேன், அதை ஊற்றிக்கலாம். இப்போ வந்து மசாலா ஐட்டம்லாம் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் மிளகாத்தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள். நான் ப்ரோக்கோலியை வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி தண்ணியில், உப்பு தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். அதை எடுத்து இப்போ ஆட் பண்ணிக்கலாம். உப்பு தண்ணியில் போட்டு வைக்கிறதுனால அதில் ஏதாவது மருந்து அடிச்சிருந்தாங்கன்னா அது எல்லாமே வந்து ரிமூவ் ஆயிரும். அதுலேருந்து கழுவி எடுத்து போட்டுக்கோங்க. இது நல்லா வணங்கணும். கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் பச்சை பட்டாணி. இப்போ ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிடலாம். நல்லா வேகட்டும், மூடி வச்சிடலாம். இப்போ ஒரு 5 நிமிஷம் வெந்துருச்சு. கிரேவி ரெடி ஆயிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது காஸ்ட்லியான ஒன்று தான் ப்ரோக்கோலி. ஆனால் வந்து மந்த்லி ஒன்ஸ் வந்தனாலும் நம்ம இதை வந்து நம்ம எடுத்துக்கலாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது, போனுக்கு ரொம்ப நல்லது. ஸோ வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான்வெஜ் சாப்பிடாதவங்க இதை வந்து அடிக்கடி எடுத்துக்கலாம். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.